ஒரு ஜோன், அந்த ஜோனின் கீழ் ஒரு 20 பாடசாலை இருக்கின்றால் அந்த ஜோனுக்கு யார் பொறுப்போ அவருடைய 20 பிள்ளைகள் என்று அவர் எண்ணிக்கொள்ள வேண்டும். எந்த பாடசாலை மக்களால் ஒதுக்கப்படுகிறதோ, எந்த பாடசாலையில் கல்வி அறவே குடுபடவில்லையோ, குறைய குடுபடுகிறதோ, அந்த பாடசாலைகளுக்கு அதற்கு பொறுப்பானவர் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் நாம் சமுதாயத்தில் பார்ப்பது என்ன? ஒரு சில பாடசாலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்படும், அதற்கு பிள்ளைகள் சேர்ப்பதற்கு ஓடித் திரிவார்கள், அதிலே போட்டி வேற நடக்கும். அதிலேயும் முக்கியஸ்தர்களின் பிள்ளைகளுக்கு ஒரு முக்கியத்துவம். பணக்காரனின் பிள்ளை கொஞ்சம் கூட காசு கொடுக்கார் என்றால் அவருக்கு ஒரு முக்கியத்துவம். ஒரு பிள்ளை ஏழையின் பிள்ளை, ஆனால் அவன் ரொம்ப கெட்டிக்காரனாக இருப்பான். ஆனால் அந்த கெட்டித்தனம் வெளியாவதற்கான சந்தர்ப்பம் இல்லை, அதனால் அவனுடைய திறமை வெளியில் வரவில்லை, அவன் ஏழை என்பதால் ஒதுக்கப்படுகிறான். ஒரு குடும்ப எல்லைக்குள் ஒரு வாப்பா தனது 10 பிள்ளை நல்ல முறையில் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை போன்றுதான் கல்வித்துறையாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் சரியான ஒரு எடுகேஷன் நிர்வாகம் நடக்குதென்றால் இந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து பாடசாலைகளிலும் பிள்ளைகளை சேர்த்தால் நல்ல முறையில் படிக்கலாம், படிப்பிக்கலாம் என்ற எண்ணம் இந்த ஊரில் உள்ள மக்களிடம் இருக்கக்கூடிய அளவிற்கு அது இருக்கும். அதுதான் ஒரு சரியான நிர்வாகம். ஏன் இந்த கல்வி இது ஒரு பொது சொத்து, யாருக்கும் தனிப்பட்ட சிலருக்குரியதல்ல. டாக்டரின் மகன் டாக்டர் ஆகுவான், மாடு மேய்க்கிறவனின் மகன் மாடு மேய்க்கக்கூடியவனாகத்தான் வர வேண்டும் என்பதல்ல. மாடு மேய்ப்பவன் மகன் பிரில்லியனாக கடும் இன்டெலிஜென்டாக இருக்கலாம், டாக்டர் மகன் ஒரு புத்தி கூர்மையற்ற திறமையற்றவனாகவும் இருக்கலாம். அன்பிற்குரிய சகோதரர், சில பாடசாலைகள் புறக்கணிக்கப்படுவதை போன்று தென்படக்கூடிய நிலையில் மக்கள் பேசிக் கொள்கிறார்கள், அங்கே சரியான ஆசிரியர்கள் இல்லை என்று. ஒரு சில பாடசாலைகளில் நல்ல முறையில் பிள்ளைகள் சித்தி அடைகிறார்கள், ஒரு சில பாடசாலைகளில் அறவே அங்கே சித்தி அடைவதில்லை. காரணம், சரியான ஆசிரியர் இல்லை. அதனால் 2 கிலோமீட்டருக்கு அக்கால் உள்ளவர் தன் பிள்ளையை திறமையாக படிப்பிக்கக்கூடிய பாடசாலைக்கு அதை அழைத்து வர வேண்டி வரும். அதற்காக அவர் ஆட்டா பிடிக்க வேண்டி வரும், அதற்காக செலவழிக்க வேண்டி ஏற்படும். சில இடங்களில் காசு கொடுத்தால்தான் அந்த பிள்ளை உள்வாங்கலாமா, அப்போது உள்வாங்குவதற்கு காசு கொடுக்க வேண்டி ஏற்படும். சில இடங்களில் இன்ஃபுளுவன்ஸ், அரசியல் அதிகாரங்களை பாவித்து அல்லது மேலெடுத்து ஆர்டரின் அடிப்படையில் உள்ளே வாங்கலாம் என்றால் அது பாவிக்கப்பட வேண்டி ஏற்படும்.